ஃப்ரெண்ட்ஸ், கிராமப்புற வங்கியில் தான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதினா நீங்கள் 12th மட்டும் பாஸ் பண்ணியிருந்தால் கூட இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். 12த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி. ஸோ இதில் எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 20,000 உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியே வந்து வரும். ஃப்ரெஷர்ஸுமே இதுக்கு எலிஜிபிள் தான். லாஸ்ட் டேட் வந்து 27 செப்டம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் கேரியர் சைட்டு. ஸோ கிராமப்புற வங்கி இருக்குது பார்த்தீங்களா, அதாவது நபார்ட் பேங்குன்னு சொல்லுவோம். அதோட கிளை நிறுவனமான நாப்ஃபின்ஸில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. இங்கேருந்து வந்து பார்த்தோன்னா ஒரு 4 லொக்கேஷனில் கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து பாருங்கள், தமிழ்நாடு ஸ்டேட்டில் வந்து மொத்தமாக ஒரு 4 லொக்கேஷனில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான போஸ்டிங்ஸ் இருக்குது. அதாவது பாருங்கள், விழுப்புரம் கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு திருச்சி இருக்குது, மதுரை இருக்குது, சேலம் இருக்குது. இந்த 4 லொக்கேஷனில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. அதாவது சிஎஸ்ஓ கேட்டகரியில் வந்து கொடுத்துருக்காங்க. கஸ்டமர் சர்வீஸ் ஆஃபீஸர் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. இதில் ஒன் பை ஒன்னாக வந்து பாருங்கள், இங்கே வியூன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த விழுப்புரம் மாவட்டத்துக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து பாருங்கள், கஸ்டமர் சர்வீஸ் ஆஃபீஸர் லெவலில் உங்களுக்கான ஜாபோட டைட்டில் கொடுத்துருக்காங்க. ஜாபோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸுமே உங்களுக்கு வந்து இங்கே இருக்குது. இதை நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் மினிமம் வந்து பாருங்கள் 12th நீங்கள் முடிச்சிருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் தான். 12த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி, பியூசி நீங்கள் முடிச்சிருந்தாலுமே அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து உங்கள்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா முன்னுரிமை கிடைக்கும். அதை நான் உங்களுக்கு லேட்டராக காமிக்கிறேன். ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள், எனிவர் இன் விழுப்புரம்னு கொடுத்துட்டாங்க ஜாபோட லொக்கேஷன். இந்த போஸ்டிங்ஸ்க்கு நீங்கள் அப்ளை பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம்ல தான் அப்ளை பண்ண போகிறீங்க. விழுப்புரம்ல உங்களுக்கு எந்த லொக்கேஷனில் வேணாலும் போஸ்டிங்ஸ் வந்து இருக்கும். வேலிடான டிரைவிங் லைசன்ஸ் வந்து உங்கள்கிட்ட வந்து இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் டூ வீலர் வந்து உங்களுக்கு மேண்டட்டரியாக வந்து உங்கள்கிட்ட இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள், 33 வயசு வரைக்கும் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த விழுப்புரம் ரீஜனுக்கு வந்து பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்களா மெயில் ஐடி. ஸோ இந்த மெயிலுக்கு வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து ரெஸ்யூம் வந்து நீங்கள் வந்து அனுப்பணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதை நீங்கள் அனுப்பிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணக்கூடிய ப்ரொசீஜருக்கே போகணும். கீழே வந்து பாருங்கள், அப்ளைங்கிற ஒரு லிங்க் இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்ளை பண்ணக்கூடிய அந்த ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆயிரும். இதில் வந்து உங்களோட ஃபஸ்ட் நேம், லாஸ்ட் நேம், உங்களோட email ID, mobile number, address, அதுக்கப்புறம் உங்களோட பேன் கார்டு நம்பர்லேருந்து உங்களோட டிரைவிங் லைசன்ஸ், ஓட்டர் ஐடி, இந்த வந்து நீங்கள் டீட்டெயில்ஸ் வந்து இணைக்கணும். அதுக்கப்புறம் உங்களோட குவாலிஃபிகேஷன், ஹையஸ்ட் குவாலிஃபிகேஷன் என்னவோ அதை நீங்கள் கொடுத்துருங்க. லாங்குவேஜ் என்னென்ன லாங்குவேஜ் தெரியுமோ அதை சூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ப்ரொஃபிஷியன்சியும் கொடுத்துருக்காங்க பற்றிலா. உங்களுக்கு வந்து பாருங்கள், நல்லா வந்து எழுத படிக்க பேச நல்லா தெரியுமா தமிழ்னு கேட்டிருக்காங்க. தமிழ் லாங்குவேஜ் வந்து கட்டாயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஆளுங்கிறத நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், இதில் திரும்பவுமே வந்து லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சி கேட்டிருப்பாங்க. அதில் எல்லாமே ஆல் செட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து இதில் எக்ஸ்பீரியன்ஸ் உங்கள்கிட்ட இருக்குதான்னு கேட்டிருக்காங்க. இருந்தால் நீங்கள் கொடுங்க, அப்படி இல்லைன்னா ஜீரோங்கிறத நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மந்த் அதே மாதிரி தான் நீங்கள் வந்து ஜீரோங்கிறத சூஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு ஆல்ரெடி நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கீங்கன்னா அதோட நேம் வந்து இதில் நேமோட இது வந்து நீங்கள் கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா தேவையில்ல. ஸோ அதில் நில்லுன்னு கூட நீங்கள் கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் டோட்டல் இயர் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது இருக்கான்னு கேட்டிருக்காங்க, அதை நீங்கள் கொடுங்க.
அப்படி இருந்தால் கொடுங்க. அப்படி இல்லைனா நீங்கள் இமீடியட்டுங்கிறத கூட நீங்கள் கொடுத்துடலாம். நோட்டீஸ் பீரியட் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் கொடுங்க. அப்படி இல்லைனா இமீடியட்டை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ சிடிசி பர் ஆனம்க்கு வந்து எவ்வளோ அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, கரெக்டாக இதுலேயே ஒர்க் பண்ணிட்டு இருந்தால் அதை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லை. நீங்கள் வந்து அதில் வந்து நீங்கள் ஸோ இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி ஜீரோங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து பாருங்கள், அந்த ஹியர்பை அந்த டிக்ளர் அந்த பாக்ஸில் வந்து நீங்கள் டிக் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணிட்டா போதும், உங்களுக்கு அப்ளிகேஷன் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். இதுதான் வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணக்கூடிய ப்ரொசீஜர். இதே மாதிரி தான் வந்து வேறு வேறு லொக்கேஷன் நான் காமிச்ச மத்தியில் அதுலேயுமே வந்து சேம் அதே போஸ்டிங் அதே இதுதான் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அந்த இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த லொக்கேஷனுக்கான அப்ளிகேஷன் நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுதான் வந்து அப்ளை பண்ணக்கூடிய ப்ரொசீஜர். இதை ஃபாலோ பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.